இப்பிரபஞ்சத்திற்கும் என்ன தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு உங்களால சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவகிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா உரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்க இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீரவம் வருது அப்ப ஆறுன்னா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பாத்தீங்கன்னா சுக்ரனு கூறியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க சோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்ப என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா சோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்யறது அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் சில விஷயங்கள் பெருமாள் அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்கா பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா புரட்டாசி சனி நிறைய பேர் போயிட்டு அஷ்டம சனி போயிட்டு இருக்கும் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில சரிங்களா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார் அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் பத்து அவதாரங்கள் என்பது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதை நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க எடுத்திருந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்காரு நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் வழிபடிட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளோடய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவ ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு

வேட்டையாடுறது போல அவதாரங்கள் செஞ்சிட்டு இருந்தாரு அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பாத்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்துல என்ன பண்றாரு அடுத்து திருமணம் போகணும் பாத்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கத்துக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை எல்லாம் வணங்கிட்டு இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் இருக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியாக கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது கலியுகம்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும் பத்து மாதத்தில் குழந்தை பிறகும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு நாலு அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதா யுகத்தில் நாலு நாலு அவதாரம் அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதா திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி திரேதா யுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாக யுகம் துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா ஆண்டுகள் வருடங்கள் இது கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சாவது ஆண்டு தான் இருக்கும் பகவான் எப்ப அவர் பார்த்தீங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் கண்ணீராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லாம் பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா சனிஸ்வர பகவான் சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால் வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரிங்க இந்த புரடசி மாதம் அப்படின்னு நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர் போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் பழைய போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமா போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணும்ன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தரும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்ப ஸ்டார்ட் ஆயிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா அவருக்கு கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்குது என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்த மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு

சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிட தூங்கிட்டேன் இல்ல எனக்கு நான் வந்து patient whatever இதா மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படினா ஒண்ணு பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணி நேரில இருந்து 1 மணிக்குள்ள சரிங்களா ভগবானை நீங்க வழிபடலாம் ভগবാനെ வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலே பேந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதோ போல அங்க வச்ச பிரசாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றங்களுக்கு அத கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்ட் ஆக்கி குப்பையில போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்க எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கீங்க இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதுனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் இப்ப உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு அடியணியின் வணக்கம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போங்க புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில சஞ்சரிக்கிறார் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல ஸோ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த புரட்டாசி மாதம் ஏன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி திருமலை சரிங்களா வெங்கடேச பெருமாள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் தான் காட்சி அளித்தார் எல்லாருக்கும் அப்படின்ற ஒரு செய்தி தெரிவிச்சுக்கிறேன் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா கூட இருக்கலாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அப்போ அவரே வந்து அவரோட வெளிப்படுத்தியிருக்காரு சுயரூபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு போது இந்த திருவோணம் நட்சத்திர காலத்துக்கு எப்படி இருக்க போது இந்த புரட்டசி மாதம் அப்படின்னா மிகவும் பாக்கியம் தரக்கூடியதாக சரிங்களா பெருமாள் வழிபாடு வெங்கடேசன் கொண்ட நபர்கள் மூலயமாக இவர்களின் திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக அடுத்தது புதிய முயற்சிகள் சரிங்களா இவர்களோட புதிய முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லாவே இருக்கும் இங்க புதிய முயற்சி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப அது செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு சிறிய தடைகள் இருக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் என்ன பண்ணணும் அவுட் சைடு ஃபுட்டை தவிர்த்துருங்க சரிங்களா ஹோட்டல்ஸில் வாங்கி சாப்பிட்ற ஃபுட்டை தவிர்த்துருங்க ஜங்க் ஃபுட்டு சரிங்களா ஜங்க் ஃபுட் துரித உணவுகள் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜீரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உணவில் நெய்யை வந்து இந்த நெய் வந்து இருக்கிறது மிகவும் நல்லது சொல்லலாம் பெரும் கடனாகவோ இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ செய்ய வேண்டாம் தங்கம் யாருக்கும் தானமாகவோ இரவலாகவோ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கலாம் தங்கத்தை தானமா இரவலாக கொடுக்காதீங்க திருப்பி வராது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறோம் சரிங்களா

வாழ்க்கையில் செல்வாக்கை செலுத்தக்கூடிய காலமாக இந்த புரட்டாசி அமைய இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட தகவல் தொடர்பு சரிங்களா தகவல் தொடர்பு சம்பந்தமாக சில விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தகவல் தொடர்பு மூலயமாக நீங்க கம்யூனிகேஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் யூடியூப் பண்ணுறீங்க இல்லை கம்யூனிகேஷன் பண்ணுறீங்க இல்லை ஒரு மீடியா துறையில் இருக்கீங்க சரிங்களா ஸோ இது போல துறைகள்லாம் நீங்கள் இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை கொடுத்து உங்களை அடுத்த லெவலுக்கு முன்னேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் சரிங்களா இந்த கம்யூனிகேஷன் வந்து நல்லா பலமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்க பச்சை நிறம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த புரடாசி மாதத்தில் பச்சை நிறத்தை யூஸ் பண்ணும்போது ஒரு கலர்ஃபுல்லான லைஃபே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும் யூஸ் அது உங்களுக்கு சாகவே இருக்கும் அடுத்து உங்களுக்கு வந்து வீடு வண்டி வாகனம் மூலயமாக ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு சரிங்களா வீடு வண்டி வாகனம் மூலயமா ஒரு வருமானம் வரும் ஒன்று டிராவல்ஸ் நடத்தினாலும் சக்சஸ்ஃபுல்லாக ஓடும் டிராவல்ஸ் நடத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்த வண்டி வாகன சேர்க்கையும் இருக்கும் பணமும் இருக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால இது போல சாதகமான சூழலாம் இருக்கு இதை நல்லபடியாக உபயோகப்படுத்துங்கள்